மலாய்க்காரர் Bumiputera அடையாளத்தை பயன்படுத்தி சொத்து குவிப்பா? பிரதமர் அன்வார் கடும் எச்சரிக்கை. இஸ்லாம், இந்து மதங்களை இழிவுபடுத்திய சம்பவங்களுக்கு விதிக்கப்பட்ட அபராதங்களுக்கு ஃபாமியை குறை கூறுவதா? முன்னாள் ஆசிரியருக்கு கண்டனம். அறிவிக்கப்படாத மற்றும் சரிபார்க்கப்படாத காணாமல் போன பெட்டிகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, ஸ்டார்ட்மார்ட் எக்ஸ்பிரஸ் திட்டவட்டம். தெலோஇந்தானில் கலவரத்தில் இறங்கிய 1000 தொழிற்சாலை ஊழியர்கள், 13 நேபாளிகள் கைது. மலாய்க்காரர் மற்றும் Bumiputera அடையாளத்தை சுயநலத்துக்காக பயன்படுத்தி சொத்துக்களை குவிப்போருக்கு பிரதமர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர்களின் பொறுப்பற்ற செயலாலும் பேராசையாலும் Bumiputera சமூகத்தை உயர்த்தும் முயற்சிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கணிசமாக சுரண்டப்பட்டுள்ளது. நீங்களும் உங்கள் குடும்பமும் செல்வத்தில் கொளிக்கவா மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தார்கள்? உங்களிடத்தில் அவர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை தவறாக உபயோகிக்காதீர் என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நினைவுறுத்தினார். தவறான மற்றும் மோசமான நிர்வாகத்தால் இந்நிலை உருவாகியுள்ளது. ஆனால் அவர்களை விடமாட்டோம், சிக்கினால் நடவடிக்கை நிச்சயம் என மாரா நிறுவனத்தின் 59வது நிறைவாண்டு கொண்டாட்டத்தில் பேசிய போது பிரதமர் கூறினார். அம்னோவை சேர்ந்த 14 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒற்றுமை அரசாங்கத்துக்கான ஆதரவை மீட்டுக் கொள்ளப் போவதாக கூறப்படுவதை அதன் உச்சமன்ற உறுப்பினர் ஒருவர் மறுத்துள்ளார். அது அம்னோவை சீண்டி பார்க்கும் நோக்கிலான ஒரு வதந்தியே என நெகிரி செம்பிலான் அம்னோ தலைவரும் ஜெலுபு நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ ஜலாலுடீன் அலியாஸ் கூறினார். அம்னோவின் அனைத்து எம்பிக்களையும் 100 மில்லியன் ரிங்கேட் உத்தரவாத தொகை உட்பட தேர்தலுக்கு முன் போடப்பட்ட ஒப்பந்தம் கட்டுப்படுத்தும். அது தவிர அரசியல் கூட்டணி மற்றும் பிரதமருக்கான ஆதரவு உள்ளிட்ட விவகாரங்களில் கட்சி எடுக்கும் முடிவுகளை எம்பிகள் மீறுவதை தடுக்கும் வகையில் 2023ஆம் ஆண்டே கட்சி விதிகள் திருத்தப்பட்டுவிட்டன. அரசியல் எதிரிகளுடன் உடன்பாடு வைத்துக் கொள்வதையும் சட்ட திருத்தம் தடுப்பதாக ஜலாலுடீன் கூறினார். அம்னோ நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி தாவல் குறித்து நீண்ட காலமாகவே வதந்திகள் நீடிப்பதால் அதனை பொருட்படுத்த வேண்டாம் என்றார் அவர். ஒற்றுமை அரசாங்க கூட்டணியில் இடம்பெற்றுள்ள 30 தேசிய முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 26 பேர் அம்னோவை சேர்ந்தவர்கள் ஆவர்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சிலுக்கு எதிராக முன்னாள் ஆசிரியர் ஒருவர் ஃபேஸ்புக்கில் சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவேற்றியிருப்பது வைரலாகியுள்ளது. இஸ்லாம், இந்து மதங்கள் இழிவுபடுத்தப்பட்ட அண்மைய சம்பவங்களில் விதிக்கப்பட்ட அபராத தொகையை ஒப்பீடு செய்து ஃபாமியை அவ்வாசிரியர் கடுமையாக விமர்சித்தார். ஃபாமியும் மடானி அரசாங்கமும் இஸ்லாத்தையும் நபிகள் நாயகத்தையும் மதிக்கவில்லை, மாறாக சிறுமைப்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் அந்த ஆசிரியரின் பதிவையும் அவரின் ஒப்பீடையும் இஸ்லாமிய ஆய்வியல் விரிவுரையாளரான டாக்டர் அபு ஆஃபீஸ் சாலேஹுடீன் சாடியுள்ளார். நிதர்சனம் புரியாமல் தவறான ஒப்பீட்டை செய்துள்ளதோடு ஃபாமி மீதும் அரசாங்கத்தின் மீதும் அந்த ஆசிரியர் அவதூறாக பேசியுள்ளார். இது நிந்தனைக்குரியது என டாக்டர் அபு ஆஃபீஸ் சுட்டிக்காட்டினார். இந்துக்களின் வேல்வேல் வீடியோ சர்ச்சையில் ஏரா FM வானொலிக்கு மட்டும் 2,50,000 ரிங்கேட் அபராதம். ஆனால் அல்லாஹ் வாசகம் பொறிக்கப்பட்ட காலுறையின் மூலம் இஸ்லாத்தை அவமதித்த KK மார்ட் நிறுவனத்துக்கு வெறும் 60,000 ரிங்கேட் அபராதமா என்பதே அவரின் வாதம். ஆனால் KK மார்ட் விஷயத்தில் அபராதம் விதித்தது நீதிமன்றம். அதற்கு ஃபாமியும் அரசாங்கமும் எப்படி பொறுப்பாக முடியும் என டாக்டர் அபு ஆஃபீஸ் கேள்வி எழுப்பினார். அதே சமயம் இஸ்லாத்தை அவமதித்த சம்பவத்தில் நகைச்சுவையாளர் அரித் இஸ்கண்டார் மற்றும் செச்சிலியா யப்சோங் இருவருக்கும் தலா 10,000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. அது 1998ஆம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்ட திருத்தத்திற்கு முந்தையதாகும். ஆகவே நியாயமற்ற ஒப்பீட்டின் மூலம், அதுவும் புனித ரமலான் மாதத்தில் இப்படி அவதூறுகளை அள்ளி வீசுவது நல்லதல்ல என அந்த ஆசிரியருக்கு நினைவுறுத்த விரும்புகிறேன் என டாக்டர் அபு ஆஃபீஸ் கூறினார். தாமதமாக பிறப்பு பத்திரத்திற்கு விண்ணப்பிப்பவர்களை உட்படுத்திய ஊழல் தொடர்பில் கைதான பெண் வழக்கறிஞர் விண்ணப்பதாரர்களிடம் இருந்து முன்கூட்டியே லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்ட பிறகே விண்ணப்ப படிவங்களை பரிசீலித்து வந்துள்ளார். மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் நம்பத்தகுந்த வட்டாரம் அதனை அம்பலப்படுத்தியது. நடத்தப்பட்ட சோதனையில் இதுவரை 7 பிறப்பு பத்திரங்களும் குழந்தை சிகிச்சை அட்டையொன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. வங்கி கணக்கு எதுவும் முடக்கப்படவில்லை. ஆனால் கைமாறிய லஞ்ச பணம் 49,000 ரிங்கிட் என மதிப்பிடப்படுவதாக அவ்வட்டாரம் கூறியது. இந்த பிறப்பு பத்திர ஊழல் தொடர்பில் MACC கடந்த புதன்கிழமை 16 பேரை கைது செய்தது.
டத்தோஸ்ரீ பட்டம் கொண்ட ஒரு மருத்துவர், ஓர் அரசு ஊழியர், சட்ட வழக்கறிஞர், முகவர்கள், விண்ணப்பதாரர்கள் உள்ளிட்டோர் அவர்களில் அடங்குவர். 20 முதல் 70 வயதிலான அவர்கள் கிள்ளான் பள்ளத்தாக்கில் மேற்கொள்ளப்பட்ட அவுட்லேண்டர் மற்றும் ஓப்பர்த் சோதனைகளில் சிக்கினர். 2013 முதல் 2018 மற்றும் 2023 முதல் 2025 வரை லஞ்சம் கொடுக்கல் வாங்கல் மூலம் போலி பிறப்பு பத்திரங்கள் வெளியிடப்பட்டு வந்ததன் பேரில் அவர்கள் கைதாகினர். நால்வர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட வேளை 12 பேர் மார்ச் 16 வரை விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பயணிகள் பேருந்தில் ஏறுவதற்கு முன்பு பேருந்து ஓட்டுநர் அல்லது நிறுவனத்தால் சரிபார்க்கப்பட்டு தொலைந்து போன பெட்டிகளுக்கு மட்டுமே தாங்கள் பொறுப்பேற்க முடியும் என நகரங்களுக்கு இடையேயான பேருந்து சேவை நடத்துனரான ஸ்டார்ட்மார்ட் எக்ஸ்பிரஸ் செண்டரியான் பிர்ஹாட் கூறியுள்ளது. ஆனால் கடந்த வாரம் பார்வை குறைபாடுள்ள ஒருவரின் பெட்டிகள் காணாமல் போனதாக கூறப்பட்ட சம்பவத்தில் இது நடக்கவில்லை. எனவே தெரியாத ஒரு விஷயத்திற்கு எங்களை பொறுப்பேற்க சொல்வது நியாயமல்ல என அதன் நிர்வாக இயக்குனர் டி. சிவசுப்பிரமணி கூறினார். டிக்கெட்டுகள் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளின் பேரில் விற்கப்படுகின்றன. அவற்றை பின்பற்ற ஒப்புக்கொண்டுதான் பயணிகளும் டிக்கெட்டை வாங்குகின்றனர். எத்தனை பெட்டிகளை அல்லது பைகளை பயணிகள் கொண்டு வந்தனர் என்பதை ஓட்டுநர்கள் அறிந்து கொள்ள முடியாது. அதுவே தெரியாத போது அவற்றினுள்ளே என்ன இருந்தது என்பது எப்படி தெரியும்? சாமான்கள் சரிபார்க்கப்பட்டு எண்ணப்படுவதற்கு ஏதுவாக பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்த இது ஒன்றும் விமான நிறுவனம் அல்ல. இதனால்தான் பயணிகளின் பொருட்களுக்கான பாதுகாப்புக்கு நிறுவனம் பொறுப்பேற்காது என டிக்கெட்டுகளிலேயே நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம் என சிவசுப்பிரமணி விளக்கினார். எனவே பயணிகள் எந்த ஒரு மதிப்புமிக்க பொருட்களையும் ஒரு சிறிய பையில் வைத்து அதை பேருந்தில் தங்களுடனேயே எடுத்து செல்லலாம் என்றும் சிவசுப்பிரமணி பரிந்துரைத்தார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
பேரா தெலு இந்தான் சங்காஜோங்கில் நேற்றிரவு கலவரத்தை தூண்டியதின் பேரில் தொழிற்சாலை ஊழியர்களான 13 நேபாளிகள் கைதாகினர். ஜலான் சங்காஜோங் பத்துலாப்பானில் இரவு 9:45 மணிக்கு ஏற்பட்ட சாலை விபத்தில் சக நாட்டவர் ஒருவர் கொல்லப்பட்டதே அச்சம்பவத்துக்கு காரணமாகும். இதனால் சினமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த 1000 தொழிற்சாலை ஊழியர்கள் அங்கு ஒன்று கூடி போக்குவரத்தை மறைத்துக் கொண்டனர். தகவல் கிடைத்து தெலு இந்தான் போலீஸ் குழு சம்பவ இடம் விரைந்து விடியற்காலை 2 மணிக்கு நிலைமையை முழுமையாக கட்டுப்படுத்தியது. தொழிற்சாலை ஊழியர்களும் சமாதானமாகி தங்குமிடத்திற்கு திரும்பியதாக ஹீலிர் பேரா போலீஸ் தலைவர் பக்ரி ஜைனால் அபிடீன் கூறினார். கைதான 13 பேரும் விசாரணைக்காக 4 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதே சமயம் மரண விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய வாகன ஓட்டிக்கும் போலீஸ் வலைவீசி வருகிறது. வெளிநாட்டு தொழிலாளர்கள் கூட்டமாக சாலை போக்குவரத்தை மறைத்துக் கொண்டு கலவரத்தில் ஈடுபட்ட வீடியோக்கள் முன்னதாக ஃபேஸ்புக்கில் வைரலாகியிருந்தன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயருடன் தொடங்குங்கள்.